தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு முக்கியமான ஒரு குடும்ப சம்பந்தமான ஒரு பழமொழி என்ன அப்படின்னா, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தன் பொண்டாட்டி அப்படிங்கிற ஒரு பழைய மொழி பழமொழி. இந்த பழமொழியை நிறைய பேர் தவறாக புரிந்து கொள்கிறோம். அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டிங்கிற தவறாக புரிந்து கொண்டு நாம் என்ன செய்யறோம், நிறைய பேருக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதனுடைய உண்மையான விளக்கத்தை தான் இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. கூட்டு குடும்பத்தில் யார் இருப்பா? மாமனார் இருப்பாங்க, மாமியார் இருப்பாங்க, தாத்தா பாட்டி, பெரிய மருமக, சின்ன மருமக, பேர பிள்ளைங்க, பிள்ளைங்க அப்படின்ட்டு அந்த வீடே ஜே ஜேன்னு இருக்கும். இப்படி கூட்டு குடும்பமாக இருக்கும்போது முதல்ல அந்த குடும்பத்தை யார் நிர்வகிச்சிருப்பாங்க அப்படின்னா மாமியார் தான் எல்லாம் செஞ்சிருப்பாங்க. மாமியார் தான் இந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் சோறாக்கி போடுறது, இப்போ எல்லாரையும் வீட்டில் உள்ள எல்லாரையும் கவனித்துக் கொள்வது மாமியார் தான். என்னைக்கு மூத்த மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சோ, என்னைக்கு மொத மருமக, அதான் மூத்த மருமக வீட்டுக்கு வந்துட்டாலோ, எல்லா பொறுப்பையும் மாமியார் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த பொண்ணு கையில கொடுத்துருவாங்க. இந்த மொத மருமக தான் எல்லாத்தையும் நிர்வகிப்பா. அந்த பொறுப்பெல்லாம் அவள்கிட்ட போயிடும். போய்விட்ட பிறகு பெரியவங்களுக்கு சாப்பாடு செய்யறது, நண்டு சிண்டுகளுக்கு போய் தலை வாடுறது, அவர்களுக்கு சாப்பாடு சாப்பிட சாப்பிட வைக்கிறது, அவர்களுக்கு தலை வாடுறது, பாத்திரம் பண்டம் துலக்கிறது, இப்படி இருபத்தி நாலு மணி நேரம் ஏதாவது ஒரு வேலையாக மூத்த மருமக ரொம்ப பிஸியா இருப்பாங்க. அந்த கூட்டு குடும்பத்துல எல்லாம் பண்ணி முடிச்சிட்டு அவங்க தூங்க போறது பார்த்தீங்க அப்படின்னா இரவு பன்னெண்டு மணிக்கு மேலதான் இவங்க என்ன செய்வாங்க, தன்னோட பெட்ரூம்க்கே போவாங்க. அப்போ இந்த மூத்த மருமகள், அதான் முதல் மருமகள், தான் தன்னுடைய கணவனுடைய ரூமுக்கு எப்ப போவாங்க அப்படின்னா அரை ராத்திரிக்கு மேல் என்ன செய்வாங்க, அப்பதான் அந்த ரூமுக்கே போவாங்க. அதான் அரை ராத்திரி அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு மேலதான் என்ன செய்வாங்க, தூங்கவே போவாங்க. பன்னிரெண்டு மணிக்கு மேலதான் அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் ஆரம்பிக்கும். அதனாலதான் என்ன செய்றாங்க, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, அரை ராத்திரிக்கு மேல வேலையெல்லாம் செஞ்சுட்டு அரை ராத்திரிக்கு மேல போறதுனால இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க அந்த காலத்து, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி. இப்ப தம்பி பொண்டாட்டி தன் பொண்டாட்டினா, இப்ப தம்பி பொண்டாட்டினா அந்த வீட்டுல அண்ணன் இருப்பாரு, தம்பி கல்யாணம் முடிஞ்சிடும். தம்பி முடிஞ்சோன்னா அவன் இரண்டாவது மருமகள், கடைசி மருமகளா இருப்பான். அவளுக்கு மூத்த மருமகள் அளவுக்கு பெரிய பொறுப்பெல்லாம் இருக்காது. மூத்த மருமகளுக்கு அப்பப்ப சின்ன சின்ன ஒத்தாசை செய்வாங்க. இந்த மூத்த மருமகள் அவங்க வாழ்க்கையில ரொம்ப பிஸியா இருக்க மாட்டாங்க, ரொம்ப ஜாலியா தான் இருப்பாங்க. அவங்கள கம்பேர் பண்ணும்போது இவர்களுக்கு ரொம்ப பொறுப்பெல்லாம் இருக்காது, ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. ஆக இவர்கள் வந்து இவர்கள் வந்து வேலைகள்லாம் முடித்து விட்டு இவங்க வந்து ரொம்ப சீக்கிரமாவே தூங்க போயிடுவாங்க. அண்ணி இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்கிடுவாங்க, மூத்த மருமக இருப்பாங்கல்ல, அவங்களாம் பார்த்துக்கிடுவாங்க, நமக்கு என்ன பொறுப்பு அப்படின்ட்டு இவர்கள் தன்னுடைய கணவனுடைய ரூமுக்கு எப்படி போவாங்கன்னா பத்தரைக்கே போயிடுவாங்க. பத்தரைக்கே போய் என்ன செய்வாங்க, தன்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையை அவர்கள் ஆரம்பிச்சிருவாங்க. அதான் தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டி தன் பொண்டாட்டி அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியில் சொன்னாங்க. அந்த காலத்துல சும்மாலாம் சொல்லலை. அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தன் பொண்டாட்டி அப்படிங்கிறதுக்கு விளக்கம் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கும். நீ யார் சொன்னாலும் இந்த கரெக்டான விளக்கத்தை நீங்களும் அவர்களுக்கு எடுத்து புரிய வைங்க. அன்புடன் justin.